வணக்கம் தோழர்களே. இந்த குட்டி ஸ்டோரியில ஒரு நெஞ்ச பதற வைக்கிற விஷயத்த சொல்ல போறேன். உண்மையிலேயே நெஞ்சு பலவீனமா இருக்கிறவங்க, ஐயோ இதெல்லாம் என்னால கேட்க முடியாதுன்றவங்க தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்காதீங்க. ஏன்னா நான் அந்த விஷயத்தை தான் சொல்ல போறேன். பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பெண்கள் என்ன கதியில இருக்கிறாங்கன்னு சொல்ல போறேன். போன வாரம் நடந்த விஷயங்க, மத்திய பிரதேசத்துல காண்ட்வான்ற ஒரு மாவட்டத்துல ரோஷினின்னு ஒரு 45 வயது பெண்ணு. இந்த 45 வயது பெண்ணு இரவுல அங்க இருக்கிற ஆட்கள் பாலியல் வல்லுறவு பண்ணிருக்காங்க. கூட்டு பாலியல் வல்லுறவு. கூட்டு பாலியல் வல்லுறவெல்லாம் பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல சர்வசாதாரணமா நடக்குது, சர்வசாதாரணம். அதுல இந்த கேஸ் ஏன் முக்கியத்துவம் வாங்குதுன்னா, இந்த பொண்ணை கூட்டு பாலியல் பண்றாங்க, பாலியல் பண்ணி கொன்றுறாங்க, அவங்க ரத்தப்போக்குல செத்துடுறாங்க, பாடி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுச்சு, பாடிய உடற்கூறு ஆய்வு பண்றாங்க. டாக்டர் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்ன அதிர்ச்சி ஆனாங்கன்னா, பிறப்புறுப்பு வழியாக அவங்களுடைய கர்ப்பப்பையை வெளியே வந்து விழுந்திருக்கு. என்ன கொடுமை நடந்திருக்குன்னு பாருங்க. அதோட 175 சென்டிமீட்டர் குடல் வெளியே வந்து விழுந்திருக்கு. என்னங்க, யாருங்க இது? என்ன பண்ணிருக்கானுங்கன்னா, கூட்டு பாலியல் வல்லுறவு செய்து இரும்பு ராட இந்த பெண்ணினுடைய பிறப்புறுப்புல திணிச்சிட்டான். மொத்தமா கொலாப்ஸ் ஆகி போச்சு உள்ள, அவ்வளவும் வெளியே அப்படியே கொட்டுது. கர்ப்பப்பை வந்து விழுகுது, குடல் வந்து விழுகுது. எவ்வளவு கொடூரமான மரணம்னு பாருங்க. எல்லாம் செஞ்சுட்டாங்கன்னே போட்டு விட்டுட்டு ஓடிட்டானுங்க. ரத்த வெள்ளத்துல அந்த பிள்ளை உசுருக்கு போராடி செத்து போச்சு. காலையில ஊருக்காரங்க பார்த்தா அந்த பிள்ளைய கண்டுபிடிச்சு போலீஸ்க்கு போன போட்டு போலீஸ் வந்து இந்த கேஸை கையில எடுத்து அந்த பொண்ணை வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் உடற்கூறு ஆய்வு பண்ண டாக்டர் ஷீமா சூட்டோடைய அறிக்கை பதற வைக்குதுங்க. இவ்வளவு மோசமான ஒரு புரூட்டலான கொடூரமான ஒரு கொலை, பாலியல் வல்லுறவு நடந்திருக்குங்க. நான் என்ன கேக்குறேன், தமிழ்நாட்டுல தும்முனா அந்த தேசிய ஊடகங்கள் ஓலை வச்சு பேசுறான். ரூனு போட்டா தேசிய ஊடகம் பூரா ஏன்டா ரூனு போட்டாங்கன்னு கேக்குறான். நாங்க கையெழுத்து போட மாட்டோம், நீட்டுக்கு போராடோம்னா இந்த தேசிய ஊடகங்கள்லாம் கதறுது. இங்க ஒரு பொண்ணு தஞ்சாவூர்ல செத்து போச்சு, மருந்தை குடிச்சு செத்து போச்சுன்னா அந்த பிள்ளைய மதம் மாத்துறாங்கன்னு இந்த தேசிய ஊடகங்கள்லாம் பேசுச்சு. ஆனா ஒரு 45 வயசு பொண்ணை பாலியல் வல்லுறவு செய்து கொடூரமான ஒரு கொலையை நிகழ்த்தி உடம்புல இருக்கிற உள்ளுறுப்புகள் எல்லாம் வெளியே கொட்டுற அளவுக்கு கொடூரமா தாக்கி ரத்த இழப்பிலும் அதிர்ச்சியிலும் அந்த பொண்ணு செத்து போயிருக்குன்னு டாக்டர் சர்டிபிகேட்டை நட்டிக்கு போய் கொடுக்குறாங்க. இந்த கொலை குறித்து பேசவே இல்லை, எந்த ஊடகங்களும் வாய் திறக்கல. ஏன்?
ஏன் வாய் திறக்கல? இங்க நடக்கிற ஒரு தற்கொலைய ஒன்னால இந்தியா முழுதும் பேச வைக்க முடியுது. ஆனா பாஜகன்ற மாநிலத்துல ஒரு மிக கொடூரமான கொலை, நிர்பயா கொலையை போல ஒரு கொலை, இதேதான், இதே டைப் ஆஃப் கொலை தான் நிர்பயா கொலை. அது பஸ்ல நடந்தது, இது ஒரு கிராமத்துல நடக்குது. கேவலமா இல்ல? ஊடகங்கள் பேசாம இருக்குது. இது ஒரு ஈன பழப்பா தெரியல. இதே வாரங்க உத்தரப்பிரதேசத்துல ஒரு லட்டுல ஒரு அங்க ஒரு மடம் இருக்கு. அந்த மடத்துல ஒரு பொண்ணு இந்த டேக்கண்டோவுல வந்து சாம்பியன், இந்திய அளவுல சாம்பியன் ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுகிட்ட ஒருத்தர் சொல்லியிருக்காரு, கடை வாடகை வேணும்னு கேக்குறீங்களா, இங்க ஒரு பெரியவர் இருக்காரு, அவர்கிட்ட போய் பேசி பாருங்க, அவர் சொன்னா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. உடனே ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு போறாங்க. போன வாரம் உடனே ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு போன ஜான்வரியில போறாங்க. ஜான்வரியில உள்ள போனா லட்டுல போத மருந்தை கலந்து இந்த வீராங்கனைக்கு கொடுத்து 3 பேர் சேர்ந்து அந்த மடத்துல கூட்டுப்பாலியல் வல்லுறவு செய்து வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டான். இந்த வீடியோவை காட்டி காட்டி இந்த பிள்ளைய மிரட்டிக்கிட்டே இருக்கான், இந்த சாமியார் பயலுக்கு அப்புறம் சேர்ந்து. இது உத்தரப்பிரதேசத்துல நடந்தது. சேர்ந்த பிள்ளை ஒரு கட்டத்துல பொறுக்க முடியாம நேரா போலீஸ் ஸ்டேஷன் போய் இப்போ அந்த சாமியாருடைய மடங்களை எல்லாம் சுத்தி பார்த்து அதை பூரா ஆய்வு பண்ணிட்டு கிடக்குறானுங்க. இந்த கையில இருக்கிற வீடியோ எல்லாம் வச்சு மேல வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. எடுப்பானுங்களான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அது மடம், சாமியார் மடம், ஆட்சி செய்யறது ஒரு சாமியார் மடத்துல இருந்து வந்த ஒரு பீஸு, அவ்வளவு நியாயம் கிடைக்குமான்னு தெரியல. ஆனா ஒரு நேஷனல் லெவல்ல விளையாண்ட டேக்கண்டோ ஒன்னுடைய ஒரு சாம்பியனை, ஒரு பொண்ணை ஒரு லட்டுல மயக்க மருந்து கொடுத்து போத மருந்தை கொடுத்து ரேப் பண்ணியிருக்கான். இதையும் சத்தமே இல்லாம வச்சிருக்கிறானுங்க. 5 வயசு குழந்தை இதே உத்தரப்பிரதேசத்துல கோயிலுக்குள்ள வச்சு 5 வயசு குழந்தைய பாலியல் வல்லுறவு செய்ய ட்ரை பண்ணியிருக்கா. அந்த குழந்தை கத்துனோடனே ஊர் போய் காப்பாத்திருக்கு, அவங்க பாட்டி போய் காப்பாத்திருக்கிறாங்க. இதுக்கு இடையில உத்தரப்பிரதேசத்தினுடைய பெண் பாஜக தலைவர், அவங்க பேர் மெயின் பூரி. இந்த மெயின் பூரின்ற பொண்ணுடைய மகன் அவன் என்ன பண்ணிருக்கான்னா 130 ஆபாச வீடியோ நேத்து பிடிச்சிருக்காங்க. 130 ஆபாச வீடியோ பல பெண்களோடு அவர் உறவுல இருந்த வீடியோ பிடிச்சிருக்கிறாங்க. இது பயங்கரமான ஒரு அதிர்ச்சியை உத்தரப்பிரதேசத்துல ஏற்படுத்தியிருக்கு. இந்த பையனுடைய ஒய்ஃபு, இந்த பாலியல் குற்றவாளியா இருக்கான்ல, இந்த பையனுடைய ஒய்ஃபு நீதி இது போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். ஐயா, அந்த சிகரெட்டை வச்சு நீ சுட்டுக்கிட்டே இருக்கான், என்ன மன உளைச்சல் இருக்கேன், என்னை காப்பாத்துங்கன்னு போது வேடிக்கை பார்த்துச்சு அந்த உத்தரப்பிரதேச அரசு, யோகி ஆதித்யநாத்துடைய அரசு. இன்னைக்கு 130 வீடியோ மாட்டிருக்கு. என்ன பண்ண போகுது? இதுவும் நேத்து ஒரு பக்கம் ரேப் பண்ணி ராடால அந்த பொண்ணை முடிச்சிட்டான். ஒரு பச்சை குழந்தைய கோயில்ல வச்சு அபியூஸ் பண்ண ட்ரை பண்றான். ஒரு வீராங்கனைய லட்டுல போத மருந்து வச்சு அந்த பொண்ணு கொடுத்து 3 பேர் சேர்ந்து பாலியல் வல்லுறவு செய்யறான். நாட்டுக்குள்ள என்ன நடக்குதுங்க இங்க? கேடு கட்ட ஆட்சி இல்லையா மோடி ஆட்சி? நீங்கெல்லாம் பேசலாமா? உங்களுக்கு எல்லாம் தகுதி இருக்கா? தமிழ்நாட்டுக்குள்ள கை நீட்டி பேச தகுதி இல்லாதவங்க நீங்க.